அரிசி, கேழ்வரகு, கம்பு, மாப்பிளை சம்பா, கருப்பு கவனின்னு விதவிதமாக அரிசியில் புட்டு செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி நான்வெஜ்ஜில் புட்டு செஞ்சால் எப்படி இருக்கும்? அதுவும் மீன் புட்டு சொல்லவே தேவையில்ல. நல்லா உதிரி உதிரியாக காரசாரமாக, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் செய்யும்போது. உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது கவின்ஸ் கிச்சன். கவின்ஸ் கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீன் புட்டு. என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி மீன் புட்டு செய்கிறேன்றதான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த மீன் புட்டு செய்கிறதுக்கு நான் ஒரு ரெண்டு காணாங்கழுத்த மீனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி முழுசாகவே வந்து இந்த மீனை க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா இதில் வந்து அதிகமான அளவுக்கு முள் இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மீனை வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றிட்டு மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துருங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த தண்ணீரை வடிகட்டிட்டு இந்த மீனை எடுத்து முள் இல்லாமல் தனியாக ஆஞ்சி இந்த மாதிரி உதிர்த்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் பொடி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக துருவின தேங்காய். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிருங்க. இப்போ பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே வந்து இதோட சேர்த்துருங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இதோட சேர்த்துக்கலாம், இன்னுமே சூப்பராக இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து அதையுமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருங்க. ஆல்ரெடி இந்த மீன்லேயே வந்து உப்பு சேர்த்துருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து பார்த்துட்டு நம்ம இந்த மாதிரி உதிர்த்து வச்ச மீனையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாம் ஒன்றும் சேர நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துருங்க. கடைசியாக இது கூட துருவுன தேங்காய், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், இது ரெண்டுத்தையும் நல்லா போட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுருங்க. இது நல்லா கிளறினதுக்கு அப்புறமா கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு அதையுமே ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்தீங்க அப்படின்னா அருமையான மீன் புட்டு ரெடி. நல்லா சுருள சுருள இந்த மாதிரி வதக்கும் போது சூப்பராக இருக்கும். எவ்வளோ உதிரி உதிரியாக வருது அப்படிங்கிறத நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், நம்முடைய மீன் புட்டு ரெடி. உதிரி உதிரியாக வருது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. நல்லா மணமாக ரொம்ப ருசியாக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மீன் புட்டை வந்து நீங்கள் வந்து சாம்பார் சாதத்தோட, ரசம் சாதத்தோட, வெறுமனே கூட சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மீன் புட்டை வச்சு நம்ம சூப்பராக ஒரு மீன் கீமா தோசை கூட ரெடி பண்ணலாம். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நார்மலாக சுறா மீனில் தான் வந்து இந்த மாதிரி புட்டுலாம் செய்வோம். நான் வந்து காணாங்கத்த மீனில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. மறுபடியும் நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.